அரவிந்தன் கதை நேரம் கதை 8.
சுமக்க தயாராக இருந்தால் எந்த சுமையும் சுகமான சுமைதான். தமிழ் தங்கம் யூடியூப் சேனல் அன்பு நேயர்களுக்கு அரவிந்தனின் வணக்கம். இந்த கதை பகுதியில் என்னுடைய பள்ளிக்கூட நாட்களில் படித்த ஒரு சின்ன கதை நினைவுக்கு வருது. சின்ன கதையாக இருந்தாலும் கூட வாழ்க்கையில நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிற அந்த கதை என்னன்னா, ஒரு பழைய காலத்து மன்னர் காலத்து கதை. ஆனாலும் கூட இன்றைக்கும் பொருந்துகிற நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற கருத்துள்ள ஒரு கதை. ஒரு குரு என்ன செய்கிறார், தன்னுடைய சிஷ்யர்களெல்லாம் அழைத்து கொண்டு பயணம் போகலாம் என்று முடிவு செய்கிறார். எல்லாரும் உற்சாகமாகிறார்கள். ஒரு அறையிலே அவர்கள் உடைமைகளெல்லாம் கட்டி வைத்து இருக்கிறார்கள். அந்த சிஷ்யர்களை அழைத்து, ஆளுக்கு ஒரு மூட்டையாக எடுத்துக்கொள்ளுங்கள், நாம் பயணம் போகலாம் என்று கால்நடையாக பயணம் தொடங்குகிறார்கள். அப்பொழுது எல்லாரும் போய் தமக்கு எளிமையாக இருக்கிற சின்ன சின்ன மூட்டைகளை எல்லாம் தூக்கிக் கொள்கிறார்கள். ஒரே ஒரு பெரிய மூட்டை மட்டும் அங்கே இருக்கிறது. அதை யாரும் தொடவே இல்லை. கடைசியாக வந்த ஒருவன் மட்டும் பரவாயில்லை, நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று அதை சுமந்து கொண்டு போகிறான். போகிற வழியிலெல்லாம் அங்கே அங்கே நிறுத்தி சாப்பிட நிறுத்துகிறார்கள். சாப்பிடுகிற போது அந்த பெரிய மூட்டை தான் சாப்பாட்டு மூட்டையாக இருக்கிறது. அது ஒவ்வொரு வேளை சாப்பிடுகிற போதும் அந்த மூட்டையினுடைய அளவு குறைந்து கொண்டே வருகிறது. அந்த பெரிய மூட்டை ஒரு நேரத்திலே தீர்ந்து விடுகிறது. சுமைகளை சுமக்காமல் அவன் எளிமையாக நடந்து விடுகிறான். ஆனால் மற்றவர்கள் எல்லாம் அங்கே சுமந்த மூட்டைகளை இன்னும் சுமந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த சின்ன கதையில என்ன கருத்து இருக்கிறது என்றால், பெரிய சுமை நமக்கு வேண்டாம் என்று விட்டுவிட்டால், சின்ன சுமை என்றால் காலம் முழுக்க சுமந்து கொண்டே இருக்க வேண்டும். பெரியதோ சிறியதோ நாம் உற்சாகத்தோடு தூக்கி சுமக்கிற முயல்கிற போது அந்த சுமைகள் தானாகவே குறைகிறது. நாம் அதை தவிர்க்கிற போது, தள்ளிவிட நினைக்கிற போது அந்த சுமைகள் மேலும் பாரமாகிக் கொண்டே போய்விடுகிறது. சுமக்க தயாராக இருந்தால் எந்த சுமையும் சுகமான சுமைதான். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு அரவிந்த். நன்றி, வணக்கம்.
அரவிந்தன் கதைகள் தொடரும்.